சதியில் சிக்கிக்கொண்ட ரத்னா. இரவு முழுக்க அறிவழகனுடன் ரத்னா வெங்கடேசின் சதித்திட்டம் நிறைவேறியதா? வெளியாகியிருக்கும் அப்டேட். அறிவழகுடன் ரத்னாவை பார்த்து கடுப்பில் இருந்தார் வெங்கடேசன். ஆத்திரத்தோடு இருக்க அப்போது அங்கு வரும் சவுந்தரபாண்டி மேலும் ஏற்றி விடுகிறார். ரத்னா உன் கூட சேர்ந்து வாழும்னா ஒரே ஒரு விஷயம்தான் நீ செய்தா போதும், அவ உன் காலடியில் வந்து விழுந்து கிடப்பா என்று சவுந்தரபாண்டி ஏற்றி விடுகிறான். என்ன என்ற வெங்கடேசனும் கேட்க, அறிவழகனுக்கும் ரத்னாவிற்கும் கள்ளக்காதல் என்று இந்த ஊரை நீ நம்ப வைக்கணும். அப்படி நம்ப வச்சுட்டா போதும், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இந்த ஊர் தப்பாக பேசணும். அப்படி பேசிட்டா கண்டிப்பாக வந்து ரத்னா உன் காலில் விழுந்து எனக்கு வாழ்க்கை கொடுன்னு என்று கெஞ்சுவா என்று சவுந்தரபாண்டி ஏற்றி விடுகிறான். அதே நேரம் பார்த்து நீ வந்து என் மனைவி ரத்னா அப்படிப்பட்டவள் இல்லை, அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும் என்று சொல்லி அவளுக்கு வாழ்க்கை கொடுக்கணும். இது மட்டும் நடந்தால் அந்த ரத்தனம் காலம் முழுக்க உன் காலடியில் கிடப்பா, நீ சொல்வதை மட்டும்தான் கேட்பா, ஒரே கல்ல இரண்டு மாங்காய் என்று ஐடியா கொடுக்கிறான். இதையும் நம்பிக்கொண்டு வெங்கடேஷ் ஒரு முடிவெடுக்கிறான். சவுந்தரபாண்டியன் சொன்னதை யோசித்து கொண்டிருந்த வெங்கடேஷ் தெரிந்த மெடிக்கல் ஷாப் ஒன்றில் வேலை பார்க்கும் நண்பரிடம் மயக்க மருந்து வேண்டும் என்று சொல்ல அவனும் அந்த மயக்க மருந்தை எடுத்து கொடுக்கிறான். அந்த மயக்க மருந்தை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடத்தில் வேலை செய்பவரிடம் கொடுத்து ரத்னாவும் அறிவழகனும் டீ குடிக்கும் போது இந்த மயக்க மருந்தை நீ டீயில் கலந்து விட வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அறிவழகன் ரத்னாவும் பிரின்சிபல் அறையில் இருக்கும்போது தான் நீ இதை செய்ய வேண்டும், நீ இந்த மயக்க மருந்து கலந்த டீயை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல அவனும் சரி சரி, இதில் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்கிறான். ரத்னாவின் மானம் போக போவதை நினைத்து மகிழ்ச்சியில் வெங்கடேசன் வீட்டிற்கு வர அப்போது இசைக்கு, மாமா உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் வீட்டில் இல்லாமல் எங்கே தான் போனீங்க, ஆளையே காணா என்று கேட்கிறார். ஒரு பக்கம் வீட்டுக்குள்ளே இருந்து தலைவலி வந்து விட்டதால் வெளியில போய் தலைவலி மருந்து வாங்கி தேய்ச்சிட்டு வந்தேன் என்று சொல்கிறார். அதற்கு வெளியில் எதற்கு போனீங்க, என் கடையிலே தலைவலி மருந்து இருக்கே, உடம்பு முடியலன்னா வீட்டில் இருக்க வேண்டியதானே என்று வேணுமானாலும் நான் வாங்கி தருகிறேன் என்று சொல்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்பதற்காகத்தான் நானே கடைக்கு போய் தலைவலி மருந்து வாங்கிட்டு வந்தேன் என்று சொல்ல, அப்போது இசைக்கு நீங்கள் ஒன்றும் அவ்வளவு நல்லவர் இல்லையே வெங்கடேசனை குத்தி பேசுகிறார். இப்படியாகத்தான் இந்த எபிசோட் நடந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து பள்ளிக்கூடத்தில் ரத்னமும் அறிவழகனும் பிரின்சிபல் அறையில் இருக்கும்போது மயக்க மருந்து கலந்த டீயை அந்த நபர் கொண்டு வந்து கொடுக்க இருவரும் அது தெரியாமல் டீயை குடித்துவிட்டு அப்படியே மயங்கி விழுகின்றனர். இதையடுத்து என்ன நடக்கும் என்பதை நீங்களே யூகித்து பாருங்கள். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.